கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழக மக்களின் வரியை பெற்றுக்கொண்டு தமிழகத்திற்கு உரிய நிதியை ஒதுக்காமல் ஆந்திரா, பிகார் ஆகிய இரு மாநிலங்களுக்கு மட்டும் அதிக நிதியை ஒதுக்கிய மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணித்து வரும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரெகமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜகுமரவேல், முன்னாள் AICC துரை என்கின்ற துரைசாமி, மாவட்ட துணைத் தலைவர் BC Sekar, doctor தகி, நகர தலைவர் முபாரக், நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், முன்னாள் நகர தலைவர் அர்னால்டு ரமேஷ், AICC Kumaresan, Arumuga Subramani, வட்டார தலைவர்கள் திருமால், கல்லாவி ரவி, செல்வம், செல்வராஜ், பர்கூர் நகர தலைவர் யுவராஜ் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றியவர்கள். மேலும் மாநில பொதுச் செயலாளர் ஏகாம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவர் ஜேசு துரைராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அகா கிருஷ்ணமூர்த்தி, நாராயணமூர்த்தி, டாக்டர் அமானுல்லா, ராஜேந்திரவர்மா, நீலகண்டன், ராமச்சந்திரன், சாதிகான், ஜாவித்கான், மகிழா தலைவி ராஜாமணி, சக்கரவர்த்தி, நாகராஜன், குட்டி, விஜயராஜ், கமலக்கண்ணன், சரவணன் கலந்து கொண்டோர். உமர் பாஷா, மீனவர் அணி மாவட்ட தலைவர் செல்வம், சித்திக், கோபாலகிருஷ்ணன், நாராயணசாமி, தனஞ்சயன், முனீர் முகின், முஸ்தாக், அஜிசுல்லா, இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மாரியப்பன், சக்திவேல், ஏழுமலை, சிம்மராயன், தேவராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஏராளமானோர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முடிவில் கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி நன்றி கூறினார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.